அங்கதன், ஜாம்பவான் முதலான வீரர்கள் ராமநாமத்தை ஜபித்தபடி ஆஞ்சநேயருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். திடீரென்று காற்று பலமாக வீசத் தொடங்கியது. அதன் வேகத்தில் மலைகளில் இருந்த மரங்கள் பயங்கரமாக அசைந்தாடின. வானர வீரர்கள் என்ன ஆபத்து வரப்போகிறதோ என பயந்தனர். ஜாம்பவான் அவர்களை தைரியமூட்டினார். அன்புக்கு பாத்திரமானவர்களே, ஆபத்து ஏதும் வரவில்லை. நம்மை மகிழ்விக்க ஆஞ்சநேயன் திரும்பிக் கொண்டிருக்கிறான். அவர் வருகையைத்தான் காற்றின் வேகம் அறிவிக்கிறது என்றார். வானர வீரர்கள் மகிழ்ச்சியுடன் குதித்து ஆரவாரம் செய்தார்கள். தூரத்திலே வானிலே காற்றை கிழித்து கொண்டு வரும் அஸ்திரம் போல் அனுமான் ஜொலித்து கொண்டு வருவதைக் கண்டார்கள். அடுத்த கணம் மலர்ந்த முகத்தோடு மாருதி அவர்கள் மத்தியிலே வந்து குதித்தார். நாளைய நிகழ்வில் மலையிலே நிகழ்.